ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்கள் நன்றாகத்தானே இருந்தது. திடீரென்று நம் வாழ்க்கையில் ஏதேதோ தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறது என்று குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த விஷயத்திலிருந்து நான் எப்படி தப்பிக்கப் போகிறேன் என்று ஏதேதோ கோவில்களுக்கு எல்லாம் ஏறி இறங்குகிறாய். திடீரென்று உன் வாழ்க்கையில் வந்த சறுக்கல்கள் எது தெரியுமா? வயதானவர்கள் தானே நம் வாழ்க்கைக்கு நல்லது தானே சொல்வார்கள். அவர்கள் எது சொன்னாலும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தது எப்படியோ அதை சரி செய்ய தானே நமக்கு உதவி செய்வார்கள் என்று உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா கஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாவற்றையும் அவரிடம் பகிர்ந்தாய். அந்த வயதான பாட்டி செய்த வேலைதான் இது. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது. உன்னுடைய நீ மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறாய். நம் பிள்ளைகளுடன் அவர் மேலே ஏறி விடுவாரோ என்ற பயத்தினால் உனக்கு இந்த வேலையை அவள் செய்து விட்டாள். ஆனால் உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்த விஷயத்தினால் அல்ல. நான் யாரையாவது புரிந்து கொள்ள வைக்க வேண்டும் என்றால் உனக்கு சிறு குழப்பங்களை தருவேன். உன் வாழ்க்கை எப்பொழுதும் தோல்வியாகவே இருந்து விடாது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ யாராக இருந்தாலும் சரி, நீ அனைத்தையும் அவர்களை நம்பி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களை நம்பி பகிரக்கூடாது. எல்லாமே வேஷம்தான் போடுவார்கள். ஆனால் உன் முதுகுக்கு பின் என்ன நடக்கிறது என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். யாரை பற்றி நான் சொல்கிறேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். ஒதுங்கியே இரு. உன் வாழ்க்கையை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உன் வீட்டு வாசலில் மண்ணை சிறிது கூட்டி அதில் இருக்கும் சிறு மண்ணை வைத்து உன்னுடைய குடும்பம் முழுவதும் சுற்றி போடு. உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.